Audio Jungle.
சேர் யாருக்கு எடுத்து போட சொல்லு. சேர் இருக்கு. எல்லாரும் உட்கார். மரியாதைக்குரிய எங்களோடு நாலாண்டு பயணம் செய்து ஒரு நண்பராக பழகி அண்ணன் தம்பியோடு இருந்து இன்று நம்மளை இழந்து அவருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கழக பொதுக்குழு உறுப்பினர் சாந்தலைக்குமார் அவர்களும் பேரூராட்சி தலைவர் அன்பு சகோதரி அவர்களும் மற்றும் அழைப்பு துணைத் தலைவர் ஜாபரை அவர்களும் தவெக உறுப்பினர் அவர்களும் ஆளும் பொறுப்பாளர்களும் காங்கிரஸ் கட்சியுடைய பொறுப்பாளர்களும் விடுதலை சிறுத்தையுடைய பொறுப்பாளர்களும் இங்கிருக்கும் அனைவருடைய மாற்றுக் கட்சியைச் சேர்ந்தவர்களும் அன்போடு பழகக்கூடியவர் அண்ணன் அமுல் கந்தசாமி அவர்கள். ஒரு இழப்பு, சாதாரண இழப்பு. அனைத்து சர்வ கட்சியைச் சேர்ந்தவர்களுக்கும் பெயர் சொல்லவிட்டால் அனைவரும் மன்னித்துக் கொள்ளுங்கள். அனைவருடைய பெயர்களையும் சொல்லியது போல் நினைத்து வருகின்ற அனைவருக்கும், பத்திரிகையாளர்களுக்கும், சவுல் சர்வீசாளர்களுக்கும், அனைவருக்கும், காவல்துறை நண்பர்களுக்கும், அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
தெய்வத்தில் அமுல் கந்தசாமி அவர்கள் ஆன்மா இறைவனடி சேர அனைவரும் எழுந்து நின்று ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு அன்புடன் கேட்டு.
இப்பொழுது
வால்பாறை சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக சிறப்பான முறையில் மக்கள் பணியாற்றி இன்று இந்த பகுதி மக்களை எல்லாம் விட்டு சென்று ஒரு மீளா துயரத்தில் ஆழ்த்திய அண்ணன் அமுல் கந்தசாமி அவர்களின் ஆன்மா சாந்தியடைய ஆனைமலை வாழ் மக்களாய், ஏனென்றால் ஒரு சட்டமன்ற உறுப்பினராய் கட்சி பாகுபாடின்றி இந்த பகுதிக்கு தேவையான, ஆனைமலை பகுதி மக்களுக்கு தேவையான நல்ல வசதிகளை எம்எல்ஏ ஃபண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டமன்ற நிதியிலிருந்து பெற்று கட்சி பாகுபாடின்றி எல்லா மட்டத்திற்கும் நிறைய உதவிகளை தந்திருக்கின்ற ஒரு நல்ல மனிதர். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாகவும் நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். நன்றி.
இன்னும் 4 ஆண்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதே நாளில் இந்த ஆஃபீஸ் ஓப்பனிங் வச்சுருந்தது, எம்எல்ஏ ஆஃபீஸு. இவரை பொறுத்த வரைக்கும் நல்ல மனிதர், எல்லாத்துக்கும் சட்டுன்னு சீக்கிரம் பழகிடுவார். தொகுதிக்கே புதுசாக இருந்தாலும் வந்த வேகத்தில் எல்லாத்துக்கும் நல்லா பழகி இது பண்ணார். அந்த நிதியும் அப்படித்தான், பாகுபாடு இல்லாமல் எல்லா வார்டுக்கும் எங்களுக்கு வந்து கேட்டதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காரு. அரசாங்க திட்டங்கள் சில இடையூறு வந்த போது பார்த்திங்கன்னா இவர் எதிர்கட்சியாக செயல்படாமல் மக்கள் நலன் கருதி ஆதரவு கொடுத்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருந்தார். ஒரு அமிர்த பிரச்சனை இப்போ கூட இவரை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மக்கள் சேவகர். அண்ணனோட அண்ணா இறைவனை சார் வாழ்த்துக்கள்.
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டுமின்றி இங்கு உள்ள அனைத்து கட்சிகளுக்குமே பேரிழப்பாகும். அனைவரையும் அன்போடும் அரவணைப்போடும் வைத்து இங்கு நடத்தி தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஃபண்டில் எவ்வளவு பெற முடியுமோ போராடி பெற்று நமக்கெல்லாம் நல்ல ஒரு வேலைகளை செய்து கொடுத்தவர். அதேபோல் அனைவருக்கும் உதவி செய்தவர். ஒருவர் உடல்நிலை சரியில்லை என்று சொல்லி வந்தால் அவர்களுக்கு பண உதவி செய்து பொருள் உதவி செய்து மிக சிறந்த முறையில் பல நன்மைகளை செய்துள்ளார். அதேபோல் எந்த கட்சி என்று பாராமல் எங்களுடைய கட்சிக்காரர்களுக்கும் கூட பல வகையில் நிதியுதவி செய்துள்ளார். அப்படிப்பட்ட ஒருவர் இழந்தது நமக்கு பேரிழப்பாகும். அது அவருடைய ஆத்மா சாந்தி அடைய பாரதிய ஜனதாவின் சார்பாக நாங்கள் இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.
இருக்குது. நாங்கள் இந்த நம்ம சமுதாய பணி செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏன்ற பட்சம் தாண்டி ஒரு சின்ன எஸ்எம்எஸ் போட்டாலே நமக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கக்கூடிய நபர் அவர். நாங்கள் கூப்பிட்டு சொல்லுவோம், நம்ம இவர் அண்ணங்கிட்டலாம் சொல்லும்போது அண்ணா எம்எல்ஏ அவர் கூப்பிடலாங்கண்ணா அப்படின்னு ஒரு சின்ன விஷயம் சொல்லுவோம். ஆனால் தம்பி ஒன்றும் இல்லை, நீ எனக்கு என்னென்ன அனுப்பிவிடுங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு. அது மாதிரி தான் இந்த 4 வருஷம் நாங்கள் என்னென்ன விஷயத்துக்கு கூப்பிட்டோமோ அது வர முடியலன்னா கூட அடுத்த நேரம் வந்து பார்த்து அந்த விஷயத்தை சொல்லிட்டு போவார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் அவர். ஸோ இந்த நேரம் நாங்கள் எங்கள் டீம் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அதே மாதிரி நாங்கள் ஆம்புலன்ஸ் இந்த ஃப்ரீசர் பாக்ஸ் வாங்குற டைமில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக போய் அவர்கிட்ட இந்த இன்ஃபர்மேஷன் சொன்னால் அப்போ உடனே உனக்கு என்ன சாமி வேணும் அப்படின்னு கேட்டார். கேட்டு அடுத்த வாரமே பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரீசர் பாக்ஸ்க்கு 50,000 ரூபாயும் பார்த்தீங்கன்னா அவர் தான் பண்ணி கொடுத்தாரு. நம்ம ஆலம்பழுதில் அந்த ஃப்ரீசர் பாக்ஸ்க்குண்டான தொகையும் வந்து நம்ம அண்ணா அவரோட ஓன் ஃபண்டில் தான் பண்ணி கொடுத்தாரு. ஸோ இந்த மாதிரியான நிறைய சர்வீஸ்க்கு எங்களை சப்போர்ட் பண்ணி நிறைய என்கரேஜ் பண்ணுவார். நிறைய விஷயங்கள் நாங்கள் இந்த ஊனமுற்றவங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணுவோம். அந்த டைமெல்லாம் தொடர்ந்து நல்லா என்கரேஜ் பண்ணுவார். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எம்எல்ஏன்ற அந்த இதை தாண்டி ஒரு சகோதர நாட்டை பழகக்கூடிய, எப்பவுமே அன்பா வா குட்டி வா குட்டி அப்படின்னு அவ்வளோ ஒரு பிரியமாக பேசக்கூடிய ஒரு நபர். எங்கள் ஆலம்பழுதுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு இந்த நேரத்தில். அவரோட ஆத்மா சாந்தியடைய இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உள்ளம் காலம் வரை மண்ணில் மரியாதை செய் என்ற இந்த வரிக்கு ஏற்ப அமரர் அமுல் கந்தசாமி ஐயா அவர்கள் வாழும் காலம்.
அவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு தான். எப்படி பொங்குகின்ற கடலின் நடுவே கப்பலை செலுத்துகின்ற மாலுமி, அந்த மாலுமி கப்பலை செலுத்தி கப்பல் கரை சேருவதற்கு முன்பே இறந்துவிடும்.